نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, புனித ரமலான் மாதத்தில் அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றியவர்களாக நாம் எல்லாம் இந்த இரவு நேரத்தில் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த தருணத்தில் யூதர்கள் வாழ்வும் பெற வேண்டிய படிப்பினைகளும் என்ற தலைப்பில் நாம் நேற்று ஒரு சில செய்திகளை நம்ம பார்த்தோம். உலக மக்கள் அனைவரையும் விட அவர்களை அல்லாஹ் எந்த அளவிற்கு உயர்வு பெறச் செய்திருந்த நிலையில், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்த நிலையிலும் கூட அவங்க அவங்கள அல்லாஹ் ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து பாதுகாத்து கடலை கடக்கச் செய்து ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து அவர்களை காப்பாற்றிய மறுகணமே அந்த ஒரு கூட்டம் அந்த வழியாக இணை கற்பிக்கக்கூடிய சிலைகளை வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தை பார்த்து, யா மூசா இஜஅல் லனா இலாஹன் கமா லஹும் ஆலிஹா, இவர்களுக்கு நிறைய கடவுள்கள் இருப்பது மாதிரி எங்களுக்கும் கொண்டு வா என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல கேட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டூழிய வேலையை அவர்கள் செய்தார்கள். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளிச்சாங்க, கால இன்னக்கும் கௌமுன் தஜ்ஹலூன், முட்டாள் கூட்டமாகவே நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்த செய்தியை நம்ம பார்த்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை எச்சரிச்சிருக்கிறாங்க. எப்படி எச்சரிச்சிருக்கிறாங்க? நீங்க உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுடைய அந்த வழிமுறைகளை நீங்க பின்தொடருவீங்க. எப்படி பின்பற்றுவீர்கள்? புகாரில 3156வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ல தத்தபிஉன்ன சனன மன் கபுலக்கும் ஷீரம் பிஷீரின் வ திராஅம் பிதிராஇன், உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுடைய அந்த வழிமுறைகளை நீங்கள் ஜானுக்கு ஜான், முளத்துக்கு முளை நீங்க பின்பற்றுவீர்கள். எந்த அளவிற்கு நீங்கள் அவர்களை பின்பற்றுவீர்கள் தெரியுமா? ஹத்தா லவ் சலக்கு ஜுஹுர ரப்பின் ல சலக்துமு, ஒரு உடும்பினுடைய பொந்துக்குள்ள அவர்கள் தலையை விட்டாலும் அந்த மாதிரி நீங்களும் தலையை விடுவீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். அப்பதான் கேட்கிறாங்க, இந்த முன்னாடி வாழ்ந்த சமுதாயம்னா யூத கிறிஸ்தவர்களை பத்தி யார சொல்கின்றீர்கள் என்று கேட்கும் பொழுது, ஆமா அவரை தவிர வேற யாரை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள். பார்க்கிறோம், அதாவது அவங்களுக்கு நிறைய கடவுள்கள் இருக்கிற மாதிரி எங்களுக்கு நிறைய கடவுளை கொண்டு வான்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த கொடுமை இருக்கின்றதே, அந்த யூதர்கள் செய்த அந்த அட்டுழியம், அதே இதை வந்து சஹாபாக்கள்ல உள்ள சில பேர் வந்து அந்த மாதிரி கேட்டான். பார்க்கிறோம், ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அதாவது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரயாணத்தில் போயிட்டு வரும் பொழுது அப்போ வந்து இங்கே அப்பொழுது புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற சில சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பகுதியில் தாத் அன்வாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மரம் இருக்கு. அந்த தாத் அன்வாத் என்ற அந்த மரத்தை வந்து அதனுடைய ஸ்பெஷல் என்னவா, அவங்களுக்கு வந்து அந்த அவங்களுடைய அந்த போர் கருவிகளை எல்லாம் அதில் தொங்க விடுறது. அதில் தொங்க விட்டுட்டு அப்புறம் வந்து அதில் தொங்க விட்டுட்டு எடுத்தோம்னா பவர் ஏறிக்கணுன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை. இப்படி வந்து அந்த ஒரு மூடத்தனமான ஒரு பழக்க வழக்கம் அவருக்கு அந்த மக்கள் மத்தியில் இருந்திருக்கு. இதை வந்து சஹாபாக்கள் பார்க்குறாங்க. புதுசாக இஸ்லா தழுவுன சஹாபாக்கள் பார்த்தாங்க. பார்த்துட்டு ஆகா நல்லா இருக்கே, இது சூப்பர் சிஸ்டமாக இருக்கே, இந்த மாதிரி வந்து அழகான முறையில் ஒரு மரம் இருக்குது, அதில் போய் வாள்களெல்லாம் தொங்க விட்றாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி எடுத்தால் ரொம்ப ஒரு இதாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் கோரிக்கை வைக்கிறாங்க. யார் ரசூலல்லாஹ், இஜ்அல் லனா ஸாத்த அன்வாத்தின் கமா லஹும் ஸாத்து அன்வாத், எங்களுக்கு அந்த அவங்கள்ட்ட ஒரு ஸாத் அன்வாத் மரம் இருக்குல்ல, அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு மரத்தை கொடுங்க, ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது எப்படி இருக்கு தெரியுமா, மூசாவிடத்துல அவங்களுடைய கூட்டம் கேட்டார்களே, எப்படி கேட்டாங்க, இஜ்அல் லனா இலாஹன் கமா லஹும் ஆலிஹா, அவர்களுக்கு நிறைய அந்த கடவுள்கள் இருப்பது போல எங்களுக்கும் ஒரு கடவுளை கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த மூசா நபியினுடைய கூட்டம் கேட்ட மாதிரியப்பா நீங்க கேட்டுட்டீங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கண்டித்தார்கள் என்ற செய்தியை நாம ஹதீஸ்ல நம்ம பார்க்கின்றோம். அப்ப பாத்தீங்களா, உடும்பு பொந்துக்குள்ள தலையை விட்டாலும் உள்ள விடுவீங்கன்றது அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலேயே உண்மையாகுது. அப்ப இந்த யூதர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்த நிலையிலையும் அதை அனுபவித்துக் கொண்டிருந்த நிலையிலையும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய அட்டுழியக்காரர்களாக அவர்கள் இருந்தார்கள். பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்க போட்டு படுத்தின பாடு கொஞ்சம் நெஞ்ச பாடு கிடையாது. கடலை கடைக்க வைத்து அல்லாஹ் வந்து மிகப்பெரிய அருள் செஞ்சு காப்பாத்திட்டான். காப்பாத்தி அவங்க வந்து தங்களுடைய சமுதாயத்தோடு போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி போகும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், 40 இரவுகளை, முதல்ல 30 இரவுன்னு வாக்குறுதி கொடுத்தா அதை 10 அதிகப்படுத்தினான். 40 இரவு வந்து நீ வந்து துவா என்ற அந்த பள்ளத்தாக்கின் மேல வா என்று சொல்லி அல்லாஹ் அழைக்கின்றான்.
எதற்கு? இது போன்ற மார்க்க விஷயங்களை வேதத்தை அருள்வதற்காக அல்லாஹ் என்ன செய்யறான்? பலகையிலேயே எழுதி நம்ம மூசாவிடத்துல கொடுத்தோன்றான் அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்காக உரையாடுவதற்காக தன்னிடத்துல பேசுவதற்காக மூசாவை அல்லாஹ் அழைக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரைந்து போனாங்க. அப்ப கூட அல்லாஹ் கேட்கலாம். மாயிதா என்ற அந்த அத்தியாயத்தினுடைய அந்த வசனங்களை நம்ம எடுத்து படித்து பார்த்தோம். ஆனால் 5வது அத்தியாயத்தினுடைய இந்த 20 வசனங்களுக்கு மேல நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. இந்த சம்பவத்தை அல்லாஹ் அப்படியே விவரிக்கிறான். என்னப்பா ரொம்ப வேகமா வந்துட்டியே, உன்னிடத்துல வந்து உன்னிடத்தில் வர வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் தான், அதனால தான் நான் வேகமா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் அல்லாஹ்விடத்துல பதில் சொன்னாங்க. பதில் சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லியிருக்கான், வர்ற வழியில உன் சமுதாயம் எங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க, இந்த வழி இந்த என்னுடைய வழியை பின்பற்றுறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அப்படி பக்காவான ஆட்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல மூசா விளக்கம் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அல்லாஹ் சொல்லுவான், வர்ற வழியிலே உன் சமுதாயத்தை சோதிச்சுட்டேனப்பா, அம்புட்டு பேர் வழி தவறி போயிட்டாங்க பாதி பேர் என்று சொல்லி பெருவாரியான மக்கள் வழி தவறிட்டாங்க. எந்த அளவுக்கு வழி தவறினார்கள்? காளை கண்டை தூக்கி போட்டு வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோனையுமே கடுமையான கோபமுற்றவராக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கிருந்து திரும்புறாங்க. அல்லாஹ் கொடுத்த அந்த பலகைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் கடுமையான கோபம். எப்படிப்பட்ட கோபம் என்றால் பலகையெல்லாம் விட்டு எறிகிறார். விட்டு வந்து பார்த்தா காளை கண்டை வணங்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய குடும்பம் பார்த்தீங்களா? அல்லாஹ் வந்து தன்னுடைய அருளை, அற்புதத்தை, தன்னுடைய மகத்துவத்தை, தன்னுடைய தனிப்பெரும் கருணையை அவர்களை அனுபவிக்க செய்திருக்கிறான். கண்கூடா பார்த்திருக்கிறான். அந்த அப்படியே வந்து கடல் பிளந்துச்சுன்னா சாதாரண விஷயமா அது? எப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் மிக்க ஒரு அற்புதத்தை அவர்கள் கண்கூடாக பார்த்திருக்கின்றார்கள். அப்படி அதை பார்த்த நிலையிலையும் கூட இந்த அநியாயக்காரர்கள் என்ன செய்தார்கள்? அவங்களுக்கு மட்டும் நிறைய இருக்கு, எங்களுக்கு ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான், எங்களுக்கு நிறைய கடவுள் வேணும்னு கேட்டாங்க. அதையும் அல்லாஹ்வுடைய தூதனாக இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் கண்டிச்சாங்க. கண்டிச்சுட்டு அல்லாஹ் வாக்களித்து அல்லாஹ் அழைக்கின்றான். இங்க போனா போயிட்டு வர்றதுக்குள்ள பார்த்தா காளை கன்றை கடவுளாக ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். கடுமையான கோபம். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுப்பாளராக நியமிச்சுட்டு தான் போனாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அப்படியே தாடியை பிடிச்சி இழுக்கிறார், தலையை பிடிச்சி பின்றார், பிடிச்சி இழுத்து தாடியை பிடிச்சி இழுத்து, என்னப்பா என்ன நடக்குதுங்க, ஏன் இந்த மாதிரியான வேலையை நீங்க பண்ணீங்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்களுமா பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, ஏன் நான் உங்களை பொறுப்பாளராக நியமிச்சுட்டு தானே போனேன் என்று சொல்லி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையான கோபமுட்டவர்களாக கேள்வி கேட்கிறாங்க. உடனே என்னுடைய தாயின் மகனே என்னை விட்டுரு, என் தாடியை பிடிக்காதீங்க, என்னை பிடிச்சி இப்படி இழுக்காதீங்க நான் சொல்றதை கேட்க மாட்டேன்ட்டாங்க, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா என்னையே கொலை பண்றதுக்கு துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, பல காளை கன்றை வணங்காத அல்லாஹ் ஒருத்தன் தான் வணங்குன்னு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்கிறாங்க. சொன்னா அவரை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, என்னைய கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க, வேற ஒண்ணுமே என்னால செய்ய முடியல என்று சொன்னோன்னையும் உடனே வந்து கொஞ்சம் கோபம் தணியுது. சரி, அப்பனா அவர் எடுக்கிற முயற்சி வரைக்கும் எடுத்திருக்கீங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்திருக்கிறார், சரி ஓகேன்ட்டு என்ன விஷயம், எப்படி இது நடந்துச்சு அப்படின்னா, இப்பதான் சாமிரின்னு ஒரு கேரக்டர் உள்ள வர்றான். சாமிரின்றவன் என்ன செய்யறான், அவன் தான் என்ன பண்ணியிருக்கிறான், அங்கே உள்ள ஒரு மகா கேடு கட்டவன், அவன் வந்து அந்த அவர்களுடைய அந்த நகைகளை எல்லாம் வாங்கி ஒன்னாக்கி அப்படியே ஒரு காளை கன்று போல ஒரு இதை உருவாக்கி இருக்கிறான். உருவாக்குனா அது வந்து சப்தமிட ஒரு சப்தம் போட்டுச்சான். எதுல இருந்து வேணாலும் சத்தம் வரலாம், வர வைக்கிறது என்ன சிரமமா? அந்த ஃபேன் ஒரு அது கூட தான் சத்தம் கேட்குது, அதுக்கு இந்த ஃபேனு கடவுளாயிருமா? உடனே வண்டி ஓடும்போது ஹார்ன் அடிக்கணும், திடீர்னு ஒரு சத்தம் வருது, உடனே வண்டி கடவுளாயிருமா? கத்துறதெல்லாம் கடவுள்னா எல்லாமே கடவுளாயிருமே. அது விளங்கலை அந்த மக்களுக்கு. அது வந்து ஒரு பசுமாட்டினுடைய சப்தத்தை வெளியிட்டதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அஹ்ரஜ லஹும் இஜலன் ஜஸதன் லஹ் ஹுவாருன். அது வந்து எப்படிப்பட்ட ஒரு உடலுடன் கூடிய ஒரு காளை கன்றை அவன் வந்து அதில் வெளிப்படுத்தினான். அது வந்து மாட்டினுடைய சப்தத்தை உடையதாக இருந்தது. அல்லாஹ் வந்து குர்ஆன்ல அது எப்படி அந்த சத்தம் போட்டுச்சுன்றதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உடனே ஒரு சத்தம் வந்தோடனே என்ன பண்ணிட்டாங்க இந்த மக்கள், வழிகேட்டின் பக்கம் போய் அதை வணங்க ஆரம்பித்து விட்டாரு. சொல்லியிருக்கான் பாருங்க. ஃபகாலு, அந்த சாமிரி சொன்னா, ஹாதா இலாஹுக்கும் இலாஹு மூசா ஃபனசிய, இதுதான் உங்களுடைய கடவுள், இந்த இருக்கு, இதுதான் உங்களுடைய இறைவன், மூசாவினுடைய இறைவன் இதுதான். மூசா வந்து கடவுளை தேடி போய் வேற தப்பான வழியில ரூட்ல போயிட்டாருன்ட்டான். கடவுள் இங்கே இருக்கு, காளை கன்று இங்கே இருக்கு, மூசா வந்து தப்பான ரூட்ல போயிட்டாரு அப்படின்ட்டான். அப்ப என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவன் விளக்குறான் பாருங்க, அது வந்து என்னுடைய உள்ளம் தோன்றுச்சு, அப்படி இப்படி எல்லாம் வந்து அள்ளி போடணும் அப்படின்ட்டு எல்லாம் காளை நகையெல்லாம் வச்சு ஒரு காளை கன்று மாதிரி தயார் பண்ணி எல்லாம் செய்ய சொல்லி என்னுடைய உள்ளம் தூண்டுச்சு. தூதருடைய காலடி மண்ணிலிருந்து கொஞ்சம் அள்ளி இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இதுல இருந்து பெற வேண்டிய பெரிய படிப்பினை என்னன்னா, எவனெல்லாம் மார்க்கத்துக்கு முரணான ஒரு மார்க்கத்தில் இல்லாத அயோக்கியத்தனங்களை, அட்டூழியங்களை, இறைவனுக்கு இணையற்பிக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாங்களோ அவன் எல்லாமே அதுக்கு ஒரு மார்க்க சாயம் பூசுவாங்க. அப்படி ஒரு சாயம் பூசுறது என்ன செஞ்சிருக்கிறான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்க கால் வச்சு போனார், அந்த காலடி மண்ணில இருந்து கொஞ்சம் அள்ளி அப்படின்னு தூக்கி விட்டானான். தூக்கி வீசினவனையுமே ஒரு சப்தம் வந்தது. உடனே அவன் சொல்லிட்டான், இதுதான் வந்து உங்களுடைய இலா, ஹாதா இலாஹுக்கும், உங்களுடைய கடவுள் இதுதான், இலாஹு மூசா, மூசாவுடைய கடவுளும் இதுதான். நசிய, அவர் வந்து வழிதவறி போயிட்டாரு, அவர் வழிதவறிட்டாரு, மறந்துட்டாரு, எங்கிட்ட போயிட்டாரு, ரூட்டு மாறிட்டாரு அப்படின்னு கிளப்பி விட்டான். உடனே எல்லாரும் அவர்கள் வணங்க ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னு உடனே வந்து அறிவுபூர்வமா அல்லாஹ் ஒரு கேள்வி எழுப்புறான் பாருங்க. அஃபலா யரவுன அல்லா எர்ஜிஉ இலைஹிம் கௌலா. அது உங்களுக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுமா? ஒரு சத்தம் வந்துச்சுன்னு உடனே கடவுள் நீயப்பா, அது வந்து நீ கேட்கக்கூடிய கேள்விக்கு பதிலளிக்காதே, எந்த வார்த்தையும் பேசாதே, அதை நீ அவர்கள் காண வேண்டாமா, அதை சிந்திக்க வேண்டாமா? அதை நீ சிந்திச்சிருந்தீங்கன்னா அது போய் கடவுள்னு சொல்லியிருப்பியா? ஒரு சத்தம் வந்தோடனே உடனே கடவுளாது, அது எப்படி கடவுளாக இருக்கும்? வலா எம்லிகு லஹும் வர்ரம் வலா நஃபா, அது அவர்களுக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது, எந்த தீமையும் செய்ய முடியாது, அது எப்படிப்பா கடவுளாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் கேள்வி எழுப்புறான். இதே கேள்வி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எழுப்பி அந்த காளைக்கன்று உருவத்தில் இருந்ததை அப்படியே எரிச்சு சாம்பலை கடல்ல கொண்டே கரைச்சி விட்டார். எங்கடா அவன் கடவுள், எங்கடா ஆவாமோ சொல்லுங்களா என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சவனா அது வந்து எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு வேலை என்பதை அவர்கள் விளங்கி கொண்டார். அப்போ அவனை வந்து விரட்டி விடுறாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரட்டி விடுறாங்க, ஒழுங்கா ஓடி போயிரு, தீண்டாதேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் ஏற்படும், ஒழுங்கா ஓடிடு என்று சொல்லி சாமியை விரட்டி விட்டாங்க என்ற செய்தியும் இந்த அல் மாயிதா என்ற அந்த அத்தியாயத்துல, தாஹா, சூரத்து தாஹா 20வது அத்தியாயத்துல அல்லாஹ் வந்து இதனுடைய விஷயத்தை அல்லாஹ் விளக்குறான். அதை நீங்க எடுத்து முழுசா படிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதல் தகவல்கள் அதுல கிடைக்கும். அப்ப பாருங்க, இதில் நம்ம பெற வேண்டிய படிப்பினை என்ன அப்படின்னா, அதாவது வந்து கடவுளுடைய அந்த வல்லமை, அல்லாஹ்வுடைய வல்லமை என்று அல்லாஹ் பல விஷயங்களை சொல்லி காட்டுகின்றான். அது எல்லாம் இருந்தாதான் அது இறைவனுடைய இலக்கணத்தோடு இருந்தாதான் அவன் இறைவன். அப்படி இல்லாம ஒரு சத்தம் வந்தோடனே அது எப்படி கடவுளாகும்? இப்பயும் பாக்குறோமா இல்லையா? தர்கால போய் முட்டுறாங்க. தர்கா என்னப்பா, தர்கா ஒரு மூச்சு விட்டுச்சு, தர்கால தர்கா மூச்சு விட்டுச்சான். தர்கா உள்ள இருக்கிற அவுளியா வந்து மூச்சு விட்டாரு, கொஞ்சம் அப்படி இப்படி அந்த மேலே கிடக்கிற பச்சை போர்வை இப்படி ஏறி ஏறி இறங்கி இருக்கு. உடனே அவுளியா மூச்சு விடுறாரு. உசுரோடு இருந்தாருன்னா ஏன் போட்டு புதைச்சப்ப? அப்போ கொலை கேஸில் உள்ள போடணும். எவன்லாம் வேற புதைச்சாங்களோ அவங்களுக்குள்ள கொலை கேஸில் உள்ளதில்லணுமா இல்லையா? அப்போ ஏன்டா புதைச்சிங்க? அல்ல அவர் உசுரோடு இருக்காரு, உசுரோடு இருக்காருன்னா ஏன் புதைச்சப்ப? அப்ப இதுவே அநியாயம் தானே? அப்படி கேள்வி கேட்கணுமா இல்லையா? அப்படி கேட்க மாட்டாங்க. அவன் பஸ்ஸாட்டு அதை கடவுளுடைய அந்தஸ்து கொண்டு போகக்கூடிய நிலைமையை பார்க்கிறோமா இல்லையா?
இப்படித்தான் மக்களை வழிகெடுப்பாங்க. நீங்க சிந்திக்கணும். இறைவனுடைய வல்லமை என்பது அல்லாஹ் அனைத்து பொருள்களையும் அடக்கி ஆளக்கூடியவனாக இருக்கிறான், அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற அந்த அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் வல்லமை இருக்கின்றதே, அந்த பண்புகள் எல்லாம் நீ எதை கல்லு மண்ணு மரம் மட்டை என்று வைத்திருக்கின்றாயே அதுக்கு இருக்கா என்று நாம சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்காதனுடைய விளைவு எப்படி வந்து இந்த யூதர்கள் வழிதவறி போனார்களோ அதே மாதிரி இப்ப இஸ்லாமிய சமுதாயம் போயிட்டு இருக்கா இல்லையா? தர்கா வணக்க வழிபாட்டில் போனதுக்கு காரணம் என்னங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த எச்சரிக்கையை அப்படியே உண்மைப்படுத்தி விட்டார்களே. ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் அவர்களுடைய அந்த வழியை நீங்க பின்பற்றுவீங்க, ஒரு உடும்புடைய பொந்துக்குள்ள அவங்க தலையை விட்டால் நீங்களும் தலையை விடுவீங்கன்னு அல்லாஹ் சொன்னானே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அல்லாஹ் எச்சரிக்கை செஞ்சானே, இவங்களுடைய வழியை இப்படி பின்பற்றி வழிகேட்டில் போயிடாதீங்கப்பா என்று எச்சரிக்கை செஞ்சானே, போயிட்டாங்களே. இஸ்லாமிய சமுதாயம் போயிருச்சேங்க. தர்கா வணக்க வழிபாட்டில் நுழைந்து விட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு பெர்பஸா சொல்லியே திட்டுறாங்க, யூத நசாராக்கள் அல்லாஹ் அழித்து நாசமாக்கட்டும். காரணம் என்ன? அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய கபறுகளை வணக்க வழிபாட்டு தலமாக ஆக்கிவிட்டார்கள். ஆக்கிட்டான்ல, அப்படியே காப்பி அடிச்சு ஆக்கி விட்டார்களா இல்லையா? கபூர் ஆக்குனா கூட பரவாயில்ல, இந்த தெற்கு வாசல்ல உள்ள அந்த தர்காலாம் பார்த்தீங்கன்னா அப்துல் காதிர் ஜிலானி வந்து உட்கார்ந்துட்டு போனாரு, அதை ஒரு கபூர் ஆக்கி விட்டுருக்காங்க. ரோட்டுல வந்து கப்பலை விடுறாங்க, கப்பல் வந்து கடல்ல கப்பல் விட்டு தான் பார்த்துருக்கிறோம். ரோட்ல கடல் கப்பல் விட்டு எந்த நாட்டில் பார்த்தோம்? அந்த அளவுக்கு ஒரு அறிவு கட்ட கூட்டமாக மாறிவிட்டதுல அப்படிப்பட்ட நிலை இருக்கா இல்லையா? பீடி மஸ்தான் அவுலியா என்ற பேரில் செத்து போய், அதாவது வந்து பீடி அடிச்சு கஞ்சா போட்டு அப்படியே வந்து பைத்தியமாகி செத்தவரையெல்லாம் கொண்டு போய் புதைச்சு வச்சு அவர் அவுலியாவாக்கி அந்த அவுலியாவுக்கு பீடி கட்ட கொண்டு போய் காணிக்கையா போடக்கூடிய கொடுமை நடக்கின்றது என்றால் எல்லாம் இதை பார்த்து அப்படியே காப்பி அடிச்சதுதான். அந்த யூதர்களுடைய அந்த வழிகட்ட போக்கை அப்படியே டிட்டோவா காப்பி அடிச்சு இவர்கள் இத்தகைய அநியாயங்களை பண்ணி வருகின்றார்கள் என்பதை நம்ம பார்க்கின்றோம். எக்காரணத்தை கொண்டும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய இந்த வேலை நம்முடைய உள்ளத்துல வந்துவிடக்கூடாது. படைச்ச இறைவனுடைய இடத்துல எவனையும் வைக்க முடியாது, எந்த பொருளையும் வைக்க முடியாது. அது எந்த நன்மையும் தீமையும் அவை நமக்கு செய்யாது. படைச்ச இறைவன் தான் நமக்கு நன்மை தீமையை செய்யக்கூடியவன் என்ற அந்த உறுதிப்பாடு நம்முடைய உள்ளத்துல வர வேண்டும். இதெல்லாம் கண்கூடாக பார்த்து அந்த யூத சமுதாயம் வழிகேட்டின் பக்கம் போய்விட்டார்கள், பார்க்கிறோம். இப்ப காளை கண்ட தப்பா வணங்கி அதை வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எரிச்சு எல்லாத்தையும் தெளிவுபடுத்திட்டாங்களா? தெளிவுபடுத்திட்டா அல்ல அதுக்கப்புறம் மன்னிக்கிறான், மன்னிச்சு விடுறேன்னு மன்னிச்சு விட்டான். மன்னிச்சு விட்டுட்டு அவர்களுக்கு செஞ்ச அருக்குடையை பாருங்க, எங்க போனாலும் மேகம் நிழலிடக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு அருள் செஞ்சான். எங்க போனாலும் மேகம் நிழலிடும்.
எப்படிப்பட்ட ஒரு அருட்கொடை பார்த்தீங்களா? வெயில் அடிக்கிற வெயில் நமக்கு தாங்க முடியலை, ஆனால் அவர்களுக்கு எங்க போனாலும் மேகம் அவர்களுக்கு நிழலை கொடுக்குது. அப்படிப்பட்ட ஒரு அருளை அல்லாஹ் செய்கிறான். அதே மாதிரி சாப்பிடுறதுக்கு எங்களுக்கு வந்து ஈஸியாக அல்லாஹ்விடத்திலிருந்து ஏதாவது பெற்றுத்தாங்கன்னு கேட்குறாங்க. கேட்டால் அதை வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க. பிரார்த்தனை செஞ்சால் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? வானத்திலிருந்து சாப்பாடு இறக்கிட்டாங்க. மண்ணு சல்வா என்று சொல்லப்படக்கூடிய வானத்திலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு தூய உணவை வழங்கினான். குலு மின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுடைய இறைவன் அருளி இருக்கக்கூடிய இறக்கி இருக்கக்கூடிய இந்த தூய உணவை உண்ணுங்கப்பா என்று சொல்லி மண்ணு சல்வாவை வந்து அல்லாஹ் வானத்திலிருந்து இறக்குறான். சாப்பிட்றாங்க. சாப்பிட்டா அல்லாஹ்வுடைய அருளை எப்படி இவர்கள் மறுத்தார்கள் பாருங்க. எவ்வளவு பெரிய அநியாயக்காரங்களா இருந்தாங்கன்னு பாருங்க. மறுபடியும் போய் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேட்குறாங்க, ஒரே விதமான சாப்பாடையா நாங்கள் திண்டு திண்டு எங்களுக்கு சலிச்சு போச்சு, அதனால எங்களுக்கு வந்து வேற வேற ஐட்டங்கள்லாம் எங்களுக்கு வேணும். என்னப்பா ஐட்டம் வேணும் அப்படின்னா நல்லா லிஸ்ட்டு போடுறோம். அவங்க என்னென்ன கேட்டாங்க? கீரை, வெள்ளரிக்காய், கோதுமை, பருப்பு வகைகள், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு. பாருங்க, இதெல்லாம் இவன் வந்து என்ன வானத்திலிருந்து அப்படிப்பட்ட ஒரு தூய உணவை நீ உழைக்கவே தேவையில்லை, சாப்பாடுங்கிற அல்லாஹ் கொண்டு வந்து இறக்கிக்கிட்டு இருக்கிறான் ரிசுக்க. அப்படி அல்லாஹ் இறக்குன ரிசுக்க இந்த அநியாயக்காரன் என்ன செய்யறான்னா, ஒரே விதமான சாப்பாட்டை எங்களால் சகிக்க முடியவில்லை என்றாங்க. சகிக்க முடியல, எங்களால் தின்ன முடியலை, இதை எங்களுக்கு வந்து என்ன செய்யணும்? கீரை, வெள்ளரிக்காய், வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், பருப்பு வகைகள் அப்படின்னா அந்த போங்கடா இந்த ஏரியாவில் போய் அப்படியே நீங்கள் வந்து விளைவிச்சு தின்னுங்கடா, இழிவும் வறுமையும் உங்களை பின்தொடரும் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை சபித்தார் என்ற செய்தியை பார்க்கணும். இப்போ எப்படி பாருங்க, அல்லாஹ்வுடைய அருளை எப்படியெல்லாம் மறுத்திருக்காங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட அநியாயங்கள், அட்டுழியங்கள். அதுக்கடுத்து பாருங்க, இதையும் மீறி அல்லாஹ் என்ன செய்யறான்? அவங்களுக்கு அருள் புரியிறான். அருள் புரியிறான். புரிஞ்சா என்ன செஞ்சிருக்காங்க? ஒரு ஊர் அல்லாஹ் வாக்குறுதி வழங்க, இந்த ஊருக்குள்ள நீ போயிரு, இந்த ஊருக்குள்ள நீங்க போய் அந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்களை நீங்கள் வெற்றி கொண்டால் அந்த ஊரை உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஊராக நாம் ஆக்கி தருவோம். அல்லாஹ் வாக்குறுதி வழங்குறான். அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற ரெண்டு பேரும் சொல்றாங்க, அலல்லாஹி யதவக்கலூன் அலல் முஃமினீன், இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ் மேலேயே தவக்கல் வைங்கப்பா, நீங்க போனீங்கன்னா நீங்க வெற்றி பெறுவீங்க, அந்த கூட்டத்தில் நீங்க ஜெயிக்க முடியும், நீங்க போய் உள்ள போய் நீங்க என்ன செய்யுங்க, அவங்களை அடிச்சு விரட்டிடலாம், அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான், வாங்க என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுறாங்க.
அதாவது வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்காங்க. நல்லா பார்த்து, இதெல்லாம் சும்மா திடீர்னு நடக்கலை. கடலை கடக்க செய்து அல்லாஹ் அருள் செய்து, அதுபோக வந்து சிலையை வணங்க போய் நிறைய கடவுளை கேட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் அதை மன்னிச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி வந்து காளைக்கன்றை வணங்கி அல்லாஹ் அதை மன்னிச்சு, இவ்வளவும் பண்ணி மண்ணு சல்வாவை கொடுத்து அதையும் மறுத்து எங்களுக்கு கீரை வெங்காயம் வெள்ளைப்பூண்டு வேணும்னு கேட்டு இவ்வளவு அநியாயம் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு ஊரை அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான், போங்கடா நீங்க ஜெயிச்சிடலாம், நீங்க வெற்றி பெறலாம், உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னா சொல்றாங்க பாருங்க. இல்லை, அந்த ஊர்ல உள்ள ஆட்கள்லாம் ரொம்ப வலிமையான ஆட்களா இருக்காங்க, எங்களால் ஜெயிக்க முடியாது, அதுக்கு என்னடா செய்யறது அப்படின்னு கேட்டிருக்காங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப என்ன செய்ய சொல்ற அப்படின்னா, மூசாவே ஃபத்ஹப் அன்த வ ரப்புக்க ஃபகாத்திலா, நீங்களும் உங்க ரப்பு ரெண்டு பேரும் போய் அவங்களோட சண்டை போடுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லியிருக்காங்க, நீங்களும் உங்க ரப்பும் போய் அவங்களோட சண்டை போடுங்க. அதுக்கடுத்து சொல்றாங்க பாருங்க, இன்னா ஹாஹுனா காயிதூன், நாங்கள் அப்படியே இங்கே உட்கார்ந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, இவங்க இந்த நோகாம நொங்குதிங்கிறேன்னு சொல்லுவாங்க, அப்படி கொடுத்ததே இவங்களாம் அனுபவிக்க முடியலையே, அப்படிப்பட்ட அட்டூழியம் தானே பண்றாங்க. அப்படிப்பட்ட அட்டூழியம் பண்ணி ஃபதுஹப் அன்த ரப்புக்க, நீயும் உன்னுடைய ரப்பும் போய் போரிடுங்கன்ட்டாங்க. எப்படிப்பட்ட அநியாயம் பார்த்தீங்களா? அப்ப இப்படி அநியாயம் பண்ணோன்னு நல்லா பார்க்குறான் இவன், நீ வந்து 40 வருஷம் அந்த ஊருக்குள்ளே நுழைய முடியாது, இழிவும் வறுமையும் அடைஞ்சு நீங்க வந்து கேடு கெட்ட நிலையில போங்கடான்னு அல்லாஹ் வந்து அவங்களை சபிச்சு விட்டான்றதையும் அல்லாஹ் அடுத்து சொல்லி காட்டணும். அப்ப அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை இப்படி மறுத்து அவர்கள் வந்து பொய்யிலேயே ஊறி திளைத்து அல்லாஹ்வுடைய வசனங்களை அவர்கள் மறுத்ததுதான் இதுக்கு காரணம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டணும். இப்படித்தான் அவர்களுடைய செயல்பாடு எல்லாம் இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலையும் இப்படிதான் இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த சம்பவத்தை பார்க்குறோமா இல்லையா? ஹதீஸ்கள்ல புகாரி உள்ளிட்ட ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்ட செய்தியை பார்க்குறோம். 3169வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஹைபர் என்ற அந்த ஏரியால தான் இந்த யூதர்கள் நிறைய இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மேலே படையெடுத்து வெற்றி கொண்டுட்டாங்க. ஹைபரை வந்து வெற்றி கொண்டுட்டாங்க. வெற்றி கொண்ட நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர்ல இருக்கிறாங்க. ஆட்டுல விஷத்தை வச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாருங்க, அதாவது எந்த அளவுக்கு கண்ணியமா வாழ்ந்துகிட்டு இருக்கான் யூதன் வந்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவர்கள் எந்த அளவுக்கு கண்ணியமா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை நடத்தினாங்க. அவங்களுடைய முக்கியமான ஒரு உதவியாளர், ஒரு குலாம், அந்த இளைஞன் யாருன்னா அவர் ஒரு யூதரா இருந்தார். அந்த யூதர் முடியாம போகும் பொழுது, அந்த பையன் முடியாம போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பார்த்து இஸ்லாத்தை தழுவி இருப்பான்னு சொல்றாங்க. அவங்க அத்தா சொல்றாரு, அத்தி அபில் காசிம், அபில் காசிம் கட்டுப்படுப்பா, முஸ்லீம் ஆயிருன்ட்டார்.
அப்ப அந்த அளவிற்கு அவர் கலிமா சொல்லி அவர் முஸ்லீம் ஆயிடுறார் அந்த பையன். அப்ப அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மதிப்பு கொடுத்தாங்க. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் பொழுது தங்களுடைய அந்த போர் கவசத்தை அந்த யூதரிடத்துல, ஒரு யூதரிடத்துல அடமானம் வைத்து சில மரக்கால் கோதுமையை வாங்கிய நிலையில் அதை மீட்காமலே அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்தார் என்ற செய்தி நம்ம பார்க்கின்றோம். அப்படி ஒரு கண்ணியமான நிலையில யூதர்களை வச்சிருந்தாங்க. இந்த அநியாயக்காரன் என்ன செஞ்சிருக்காங்க, ஆட்டுல விஷத்தை கலந்து ஆட்டு அந்த கறியை அன்பளிப்பா கொண்டு போய் கொடுக்குறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டுருச்சு, இந்த மாதிரி வந்து ஆட்டுக்கறியை சாப்பிடாதீங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்கான், வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ், நபியே உம்மை மனிதர்களுடைய கரங்களிலிருந்து நாம் பாதுகாப்போம் என்ற ஒரு உறுதிமொழி அல்லாஹ்வுடைய தூதருக்கு வழங்கி இருக்கிறான். மனிதர்களால கொல்ல முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனிதர்களால கொல்ல முடியாது, அவர்கள் இயற்கை மரணம் தான் அடைவார்கள் என்பதை அல்லாஹ் முன்கூட்டியே முன்னறிவிப்பு செய்து விட்டான். இந்த அறிவிப்பு, இந்த வசனம் இறங்கியவனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாயில் காப்பாளர்களை அனுப்பிவிட்டாங்க. வேணாம், யாரும் பாதுகாப்புக்கெல்லாம் வேணாம், என்னுடைய இறைவன் எனக்கு பொறுப்பேற்றுக் கொண்டான் என்று அனுப்பிவிட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில இவன் என்ன செஞ்சிருக்காங்க, சோத்து அந்த ஆட்டுல வந்து விஷத்தை வச்சு கொண்டு போய் கொடுத்துருக்கிறான். அறிவிக்கப்பட்டுச்சு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு விட்டது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, எல்லா யூதர்களையும் திரட்டுறாங்க. அங்கே இருந்த யூதர்கள் ஃபுல்லாக திரட்டுறாங்க. திரட்டி அவன் வாயிலிருந்தே உண்மையை வர வைக்கணும்ல, அதுக்காக இவன் எவ்வளவு பெரிய அநியாயக்காரங்கன்றதுக்கு மக்களுக்கும் தெரியும். அதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, எல்லா யூதர்களையும் திரட்டுறாங்க. திரட்டி 3 கேள்வி கேட்டாங்க. இந்த 3 கேள்வியிலேயே இவங்க எவ்வளவு பெரிய அயோக்கியங்க அநியாயக்காரங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்க. புகாரில 3169வது செய்தி. முதல் கேள்வி, சில பேரை கூப்பிட்டு இந்த நாள் உங்க அத்தா யாரு, உங்கள் தந்தை யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே இந்த ஆள் தான் என்னுடைய வாப்பா, இந்த இவர் தான் என்னுடைய தந்தைன்னு சொல்லியிருக்காங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, பொய் சொல்ற, இந்த இன்ன நாள் தான் உங்க அத்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே தலையை குனிஞ்சிட்டு, ஆமா நீங்க சொல்றது உண்மைதான் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு கேடு கெட்டவங்களா இருந்திருக்காங்கன்னு பாருங்க, எவனையும் பிடிச்சி எங்க அத்தான்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட கேடு கெட்ட கூட்டமாக தான் இருந்திருக்கு. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன நாள் தானே உங்க அத்தா, பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒப்புக்கொண்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் குறித்து நான் உங்கள்கிட்ட நான் கேட்பேன், உண்மையை சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி, அதாவது இதுதான் மிகப்பெரிய தாவான்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அதை டீல் பண்ணாங்கன்னு பாருங்க. இது வந்து நான் கேட்பேன் கரெக்டாக சொல்லிடுவீங்களா அப்படின்னு, சொல்லிடுவோம், ஏன்னா இப்போ பொய் சொல்ல மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. ஏன் எங்கள் அத்தாவை நான் கரெக்டாக சொல்லிட்டீங்கல்ல, இப்போ வந்து நாங்கள் பொய் சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ சரி ஓகே.
நரகவாசிகள் யாருன்னு கேட்டிருக்காங்க ரசூலுல்லாஹி. நாங்க தான் இப்ப எவ்வளவு கேடு கெட்டவங்களா இருந்திருக்காங்க பாருங்க, நாங்க தான் நரகவாசிகள். ஆனா என்னன்னா கொஞ்ச காலம் நரகத்துல இருப்போம், அப்புறம் அல்லாஹ் என்ன செய்வான்னா எங்களுக்கு பதிலா உங்களை உள்ளதுக்கு போட்டு எங்களை வெளியே விட்டுருவான்றாங்க. உடனே ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இழிவு ஏற்படட்டும்டா உங்களுக்கு, ஒரு காலத்துல உங்களுக்கு பதிலா நாங்களாம் நரகத்துக்கு போக மாட்டோம், நீ என்ன நரகவாசிகள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேவலப்பட்டு போவீர்கள் தான் நீங்கெல்லாம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சபிக்கிறாங்க. சபிச்சுட்டு மூணாவது தான் விஷயத்துக்கு வர்றாங்க. வச்ச ஆட்டுல விஷம் தானே கலந்து கொடுத்த அப்படின்னு கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே வந்து ஆமா உண்மையை சொல்லிட்டாங்க, ஏன்னா இதுக்கு மேலே போய் சொன்னா மாட்டிக்குவோம்ட்டு, ஆமா நாங்கள் விஷத்தை வச்சு கொடுக்க தான் செஞ்சோம், ஏன்டா இந்த காரியம் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது வந்து நீங்கள் இறை தூதரா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக பண்ணோம். ஏன்னா இறை தூதராக இருந்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நீங்கள் சொல்றது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் உங்களை காப்பாற்றிடுவான். பொய்யா இருந்துச்சுன்னா தின்னுட்டு செத்து போயிருவீங்கல்ல, நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம்னு இருக்காங்க. அப்போ அல்லாஹ் எனக்கு அறிவித்து தந்து விட்டான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அங்கே டிக்ளேர் பண்ணாங்கன்றதை இந்த ஹதீஸ்ல பார்க்கணும். சரி, இதே இறை தூதரா இல்லைன்னு டெஸ்ட் பண்றதுக்கு தானே ஆற்றுல விஷம் வச்ச, கன்ஃபார்ம் ஆயிருச்சுல, அம்புட்டு பேர் முஸ்லீம் ஆயிர வேண்டியது தானே, ஆனாங்களா? கடைசி வரைக்கும் ஆகும். இதுதான் இவர்களுடைய பொய்யிலேயே ஊறி திளைத்த இந்த அநியாயக்காரர்கள் என்பதற்கு இதை விட வேற என்ன பெரிய ஆதாரம் வேண்டும்? இந்த மாதிரி இவர்கள் பண்ண அட்டூழியங்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கின்றது. இதிலிருந்து நம்ம பெற வேண்டிய படிப்பினை குறித்து இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இறுதி பாகத்தில் முழுமையாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.